சீதாவை பற்றி இங்கே தப்பாக பேசின உடனே மீனாவுக்கு கோவம் தாங்க முடியாமல் இங்கே விஜயாவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, என் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. உங்கள் புள்ள மாதிரி என்ன நாங்கள் என்ன திருடிக்கிட்டா இருக்கிறோம்? ஒன்றுமே இல்லாத குடும்பம்தான். அதுக்காக உங்கள் புள்ள மாதிரி சொந்த வீட்டிலேயே கை வைக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் புள்ளைக்கு பேசுறதுக்கு தகுதியே இல்லை, உங்கள் புள்ளையெல்லாம் இதை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மீனா, தேவையில்லாமல் என் புருஷனை எதுவும் சொல்லாதீங்க. அவர் வந்து நடக்கிறதா தான் சொன்னார். ஏன் சீதா திருடி இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாருங்க ரோகிணி, சீதா திருடினதை நீங்கள் பார்த்தீங்களா? அப்படியெல்லாம் நாங்கள் அந்த அளவுக்கெல்லாம் கேவலமான ஆள்லாம் கிடையாது. உங்கள் ஹஸ்பண்ட் தான் என்னோட நகையும் சேர்த்து திருடினவராச்சே, அவருக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கிறேங்க. ரொம்ப வேணாம், எங்கள் மாமாவோட பணத்தை ஏவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு இல்லைன்னு சொன்னவங்க தானே ரெண்டு பேரும், அப்புறம் என்ன ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு வாய்க்கிலேயே பேசுகிறேங்க? வேணாம், என்னை ரொம்ப பேச வைக்காதீங்க. என் குடும்பத்தை பற்றி ஏதாவது சொன்னீங்க அப்புறம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு மீனா மிரட்டுறாங்க. என்னடி வாய் ரொம்ப நீளுது, ஏன் உன் குடும்பத்தை பற்றி சொன்னா என்ன பண்ணிடுவ, அடிச்சிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, முடிஞ்சா அவ அதையும் செய்வா, முடியும் அவனால. தேவையில்லாம மாமியாருங்கிற ஒரு இதை நீங்களே கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க இவன் இப்படி பேசிட்டு இருக்கான், அவளும் அந்த அளவுக்கு வாய் நீண்ட மாதிரி பேசிட்டு இருக்கா, நீங்க எதையுமே கண்டுக்காத மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலையை பார்த்து கேட்க, இப்போ இம்புட்டு நேரம் நீ பேசினதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே உட்காந்துருந்தேன், அப்பெல்லாம் நான் எதுவும் பேசலை இல்லை, அதே மாதிரி அவங்க பேசுறதையும் நீ கேட்டுக்க, இதில் என்ன எதுக்கு இடையில இழுக்கிற, அவங்க குடும்ப விஷயத்துல நீ எதுக்கு மூக்க நுழைச்ச, பேசுனாங்கன்னா நீ பார்த்துக்கிட்டு அமைதியாக தான் இருக்கணும், உன்னால் நாலு நல்ல வார்த்தை சொல்ல முடிஞ்சா சொல்லணும், இல்லை அப்படின்னா அமைதியாவது இருந்திருக்கணும், தேவையில்லாமல் வாய் விட்டு வார்த்தைகளை வாங்கி கட்டிக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்க, சூப்பர் அங்கிள், சூப்பராக சொன்னீங்க ஆண்டி. மீனாவுக்கு தங்கச்சி இருந்திருக்காங்க, மீனாவாவது இந்த அளவுக்கு பொறுமையாக பேசுகிறாங்க, எனக்கு தங்கச்சி இல்லை, அப்படி இருந்திருந்தாங்க அவங்கள நீங்கள் இப்படி பேசியிருக்கிறது எனக்கு மட்டும் தெரிஞ்சுது அவ்வளோதான், மீனா மாதிரி நான் பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக களத்தில் இறங்கிடுவேன், ஓங்கி ஒரு அரை கணத்தில் ரெண்டு கணத்துல மாறி மாறி பலார் பலார்னு அற விட்டுருப்பேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு விஜயா கேட்க, பின்ன எப்படி ஆண்டி பேச சொல்கிறீங்க? உங்கள் மீனாவை பார்க்கும்போது நீங்கள் சந்தோஷம்தான் பட்டுக்கணும், இந்த அளவுக்கு அவங்க குடும்பத்தை ஆளுங்களை திட்டியும் அவங்க கம்மனாவது இருக்கிறாங்க, நான்லாம் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். ஏன் சொல்லப்போனால் ரோகிணி கூட தான் எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க மேலே நீங்கள் இறக்கமாக காட்டுறீங்க. நான் ஆனாலும் மீனா அளவுக்கு நீங்கள் கொடுமைப்படுத்தினது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரோகிணியும் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, அப்போ ரோகிணியையும் தூக்கி நீங்கள் கிச்சனில் தானே போடணும். ஆனாலும் ரோகிணியை நீங்கள் அந்த மாதிரி பண்ணலை, ஏன்? அதுக்கு காரணம் என்ன? உங்கள் புள்ள மனோஜ், அவரை உங்களுக்கு பிடிக்கும், அதனால ரோகிணிக்கு அந்த அளவுக்கு சிரமத்தை கொடுக்கல. முத்துவை பிடிக்காது, அதனால தான் மீனாவை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறீங்க. இதே மீனா அங்கே மனோஜை கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன ஆண்டி பண்ணியிருப்பீங்க? ரோகிணியை தான் இந்த மாதிரி வேலை வாங்கியிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, ஸ்ருதி அதை தான் முடிஞ்சு போன கதையாச்சே, இந்த பிச்சைக்கார குடும்பத்திலிருந்து எப்படி என் பையன் கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்ல, இப்போ மட்டும் என்ன ஆண்டி லட்சாதிபதியோட பொண்ணவா கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க உங்க பையன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இவகிட்ட பேச முடியாது அப்படின்ட்டு அமைதியாக இருக்க அப்போ ரோகிணி கேட்குறாங்க, ஸ்ருதி இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையில என்ன எதுக்காக சேர்க்குறீங்கன்னு சொல்ல, நீங்களும் தானே மனோஜ் பேச பேச மனோஜுக்காக சப்போர்ட்டிவாக பேசுனீங்க, அப்போ மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், அதனால தான் நான் மீனாவுக்காக பேசினேன், நீங்கள் மனோஜுக்காக பேசாமல் இருந்திருந்தீங்கன்னா உங்களை பற்றி நான் எதுக்காக பேச போகிறேன் அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. உடனேவும் பலக்குரல், இந்த வீட்டில் யாருமே மீனாவுக்கு நீ சொன்ன மாதிரி சப்போர்ட்லாம் பண்ண மாட்டாங்க, ஆனாலும் இவ தான் நான் சொல்கிறத கேட்காம மொத்த குடும்பத்துக்கும் அப்படியே வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கிறா, என் பொண்டாட்டி இந்த வீட்டில் 2 நாள் இல்லைன்னா இவங்களோட நாத்தம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும், அப்போ கூட ஒரு 2 நாள் அவங்க வீட்டில் இல்லாதப்போ எல்லாரும் சேர்ந்து கடையில் தானே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்க, கடை சாப்பாடு ஒத்துக்கல, வயிறு எரியுது, வயிறெல்லாம் புண்ணா இருக்குது, இவ எங்கே போனா அப்படின்னு அப்போ கூட அவ எங்கே போனா அப்படிங்கிறத பற்றி தான் கேட்டீங்களே தவிர அவ என்ன ஆனா 2 நாள் வீட்டுக்கு வரலையே, சாப்பிட்டாளா சாப்பிடலையா அப்படின்னு ஒருத்தராவது யோசிச்சிங்களா? ஆனாலும் இந்த குடும்பத்துக்காக பரிதாபப்பட்டு என் பொண்டாட்டி இன்னும் சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறா, எல்லாம் உங்களை சொல்லி குத்தம் இல்லை, என் பொண்டாட்டியை சொல்லணும் அப்படின்னு முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் வந்துட்டு இங்கே சீதா வந்துட்டு சீதாவை பற்றி பேசின உடனே சீதா கோவப்பட்டு இந்த மாதிரி மீனா பேசிட்டு பூ கொடுக்கறதுக்காக வெளியில் போகிறாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வரணுங்கிறதுக்காக அருணோட வீட்டுக்கு போக அங்கே அருண் வந்துட்டு விஜயா கிட்ட, அதாவது இங்கே சொல்லிட்டு இருக்காங்க சந்திரா கிட்ட, அத்தை சீதாவோட பணத்தை எங்கள் முத்துவே வந்து கொடுத்துட்டாரு, ஆனாலும் எனக்கு சின்ன சந்தேகம்தான், எப்படி அத்தை தொலைஞ்சு போன பணம் எப்படி முத்துவுக்கு மட்டும் கிடைக்கும்? அது மட்டும் இல்லை அத்தை, முத்துவே வந்து திரும்பவும் கொடுத்துட்டாரு, ஆனால் ரவுடிங்கெல்லாம் கிடைக்கலன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் நம்புற மாதிரி எனக்கு தெரியல அத்தை அப்படின்னு சொல்ல உடனேவும் அப்படிலாம் மாப்பிள்ளை பொய் சொல்ல மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லி அருண்கிட்ட சொல்கிறாங்க. அப்படின்னா அம்மா இன்னுமா அவரை நம்பிக்கிட்டு இருக்கிற, அவரு பொய்யெல்லாம் தாராளமாக சொல்லுவார், ஏன் என் புருஷன் சொன்ன மாதிரி அவர் அந்த வேலை செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும், என்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அதுவும் இல்லாமல் இப்போ நான் அவங்க அக்கா கிட்டலாம் பேச மாட்டேன், அவர்கிட்டயும் பேச மாட்டேங்கிறதுனால என் மனசை மாத்துறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க, அதிலெல்லாம் நான் ஒன்றும் விழ மாட்டேம்மா, சொல்லி வை அவகிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சத்யா இருந்துக்கிட்டு, சீதா நீ ரொம்ப மாறிட்ட, உனக்காக அக்கா இன்னும் விட்டு கொடுக்காம இருக்கா, நீ அவங்க தங்கச்சின்னு நீ தாண்டி மறந்துட்ட, ஆனால் அக்கா உன்னை எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சத்யா உனக்கு என்ன தெரியும், நீ வந்து வேலை பார்க்கறதையேவும் இவர் தான் வேலை வாங்கி கொடுத்துருக்காரு, அதை முதல்ல ஞாபகம் வச்சுட்டு பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வேலைன்னு நான் இங்கே போய் வேலை பார்க்குறேன் பாரு, என் புத்திய செருப்பை கழட்டி அடிக்கணும், ஏன்னா வாங்கி கொடுத்த வேலையை யாரும் சொல்லி காட்ட மாட்டாங்க, ஏன் உனக்கு கூட தான் மாமா செயின் போட்டு விட்டாரு, இன்னுமா அதெல்லாம் சொல்லி காமிச்சிட்டு இருக்காரு? நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு, அதையுமா வெளியில சொல்லி காமிச்சிட்டு இருக்காரு. அப்பவெல்லாம் மாமா மாமான்னு மாமா நல்லவரு மாமா வல்லவருன்னு புகழ்ந்து தள்ளுவ, இப்ப என்ன வந்துருச்சு? ஏன்னா உன் புருஷன் தான் உனக்கு நல்லவர்னு உன் கண்ணை மறைக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்ல, சத்யா இப்ப என்ன வந்துருச்சுன்னு இப்படியெல்லாம் கோவப்படுறேன்னு சொல்ல, இங்க பாருங்க, எங்க மாமாவை பத்தி நீங்க தப்பா பேசுனது எனக்கு பிடிக்கல, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரெண்டு பேருமேவும் சேர்ந்து. உடனேவும் சீதா நீ பணத்தை தொலைச்சே இல்லை, அப்போ வந்து ஆட்டோ டிரைவர் தானே உனக்கு சப்போர்ட் பண்ணாரு, ஆட்டோ டிரைவர் வீட்டுக்கு நாங்கள் தான் பணம் கொடுத்துருந்தோம், வட்டிக்கு வசூல் பண்ணோம், 5 லட்ச ரூபாய் வாங்கியிருந்தாரு. அந்த 5 லட்ச ரூபாய் கடனை தீர்க்கறதுக்காக தான் அவர் வந்து உன்னோட பணத்தை அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பிளான் போட்டு பக்காவாக திருடி இருக்காரு. அந்த திருட்டு பழியை தாமேலையும் விழுகக்கூடாது, உனக்கு உங்ககிட்ட காட்டிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நாடகம் ஆடி இருக்காங்க. கடைசியில் மாமா எப்படியோ அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டில் தான் இருந்தார். அப்போ தான் நாங்கள் திரும்பவும் அந்த வீட்டுக்கு போயிருந்தோம் கடன் வாங்குறதுக்காக. அப்போ மாமா அங்கே நின்றுருக்கும் போது அவர் 5 லட்ச ரூபாய் பணத்தோட அதே பேக்கோட தான் உள்ளே வந்தார். உள்ளே வந்து அவர் தான் அந்த பணத்தை வாங்கிட்டார். அப்போது அவர் அவ்வளோ பெரிய ஆள், அதாவது வயசில் பெரியவர். மாமா காலில் அதாவது மாமா காலில் கூட விழுகிறேன்னு சொன்னார். என்னை போலீஸில் மட்டும் போட்டு கொடுத்துறாதீங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க எங்களுக்காக, என் பொண்டாட்டி பிள்ளைங்க தெருவுக்கு தான் போகணும், நான் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி மொத்த குடும்பமும் மாமா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சினாங்க. அதனால தான் மாமா யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு பிளான் பண்ணாங்க. இனிமேலாவது மாமாவை பற்றி புரிஞ்சுக்கோ, அவங்க சொன்னதுக்காக மட்டுமே தான் அவங்களையும் காட்டி கொடுக்காம இங்கே வந்துட்டு அதாவது உடனே வேலையை விட்டு தூக்காமல் என்ன பண்ணணுமோ அதைத்தான் மாமா பண்ணியிருக்காரு, அது உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் அருணும் இங்கே வந்து இதுக்கு மேலே நம்ம ஏதாவது சொன்னோம்னா நம்ம பக்கம்தான் திரும்பிக்குவாங்கன்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லலை. அப்போ சீதா இருந்துக்கிட்டு என்னடா சத்யா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் சீதா, நான் தான் அந்த வீட்டில் கடன் கொடுத்துருந்தேன், நாங்கள் தான் வாங்க வசூல் பண்ண போயிருந்தோம், எனக்கு அப்போ தான் அந்த விஷயம் தெரியும், மாமாவை பற்றி இப்படி தப்பாவெல்லாம் சொல்லாத, அவர் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு இவருக்கு தான் தெரியாது, உனக்கு கூடவா தெரியாது, நீ இந்த அளவுக்கு மோசமான ஒருத்தியாக மாறுவேன்னு சொல்லி சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் எங்கள் சத்யா சொன்னதை கேட்டுட்டு சீதாவும் அழுதுகிட்டேவும் தன்னோட அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் பேச உடனேவும் சீதா ஏன் அழற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, உடனே மாமாவை பற்றி தெரியாமல் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல சீதா, நாங்களாம் அதெல்லாம் எதிர்பார்க்கல, நீ இப்படி மன்னிப்பு கேட்கணுன்னா நாங்கள் உன்னை வந்து இது மாதிரிலாம் பண்ணோம், என் தங்கச்சி நல்லா இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம்தான் ஸ்ருதியை பார்க்குறாங்க. ஸ்ருதியை பார்த்துட்டு இந்த மாதிரி மீனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஃபோனை வாங்கி ஸ்ருதி பேசுகிறாங்க. ஏன் சீதா, உன் அக்காவையும் மாமாவையும் பற்றி உனக்கு இப்போ தான் புரியுமா? நீ வந்து உன் அக்கா கூட பிறந்த தங்கச்சி, நான் வந்து வெளியிலேருந்து வந்தவ தான். ஆனாலும் மீனாவை முத்துவையும் பற்றி நான் புரிஞ்சு வச்சிருக்கிற அளவு கூட நீ புரிஞ்சு வைக்கலையே சீதா. ரொம்ப உன்னை பார்க்கும்போதே எனக்கு கோபமாக வருது. ஆனாலும் உங்கள் அக்கா எங்கள் வீட்டில் என் மாமியார் இருக்காங்கல்ல, விஜயா ஆண்டிக்கிட்ட அந்த அளவுக்கு பேசினாங்க. என் தங்கச்சி நீங்கள் எப்படி அப்படி பேசலாம், அப்படிலாம் நீங்கள் பேசுகிறதுக்கு நான் விட்டுருவேணான்னு சொல்லி மாமியாவை அடிக்கிற அளவெல்லாம் போய் பேசினாங்க. யாருக்காக? உனக்காக. ஆனால் நீ என்னடானா உன் அக்காவையும் மாமாவையும் வேண்டா வெறுப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற. என்னமோ பண்ணு சீதா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். எனக்கு மட்டும் இப்படி ஒரு அக்கா கிடச்சிருந்தாங்கன்னு வையோ, நான் என் அக்காவை அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்கியிருந்திருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு மீனாவை ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு அக்கா கிடைச்சும் நீ வந்து மிஸ் பண்ணுற சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அக்கா நான் உன்னை பார்க்கணுக்கா, மாமாவையும் பார்க்கணுன்னு சொல்ல, இல்லை சீதா மாமா வந்து சவாரி கிளம்பி போயிட்டாரு, நீ என்ன விஷயமா பார்க்கணுன்னு சொல்ல, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்க்கா, நான் முட்டாள்தான்க்கா, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, என்ன ஏதுன்னு தெரியாமலேவும் தப்பு பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நான் சாரி கேட்டுட்டு உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் எதுக்காக என் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, அதில் என்ன எதுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு தெரியல, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருந்தா கூட இன்னைக்கு நான் நிம்மதியாக இருந்திருப்பேனோ என்னவோ, உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என் நிம்மதியே போயிடுச்சு, நீங்கள் வந்து என்னையே என் அக்காவையும் மாமாவையும் பிரிக்கிறதுக்காக தான் திட்டம் போட்டு இப்படிலாம் பண்ணிட்டுருக்கீங்க. ஆனால் என்கிட்ட சொல்லும்போது அதை எப்படியெல்லாம் சொல்கிறீங்க, என் குடும்பத்தோட என் அக்கா மாமா சத்யா என் அம்மான்னு எம்பிட்டு சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா, எல்லா சந்தோஷத்துலையும் நீங்கள் மண்ணள்ளி போட்டுட்டீங்க, உங்களை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, என் மாமா சொன்ன மாதிரியேவோ நான் வேறு யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இன்றைக்கி நான் நிம்மதியாக இருந்திருப்பேன். ஏம்மா நீங்கள் வந்து என்ன உங்கள் பொண்ணு மாதிரி தானே பார்ப்பேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி உங்கள் பொண்ணு இந்த அளவுக்கு அழுதுகிட்டு இருந்தா நீங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? உங்கள் பையன்தானே தப்பு பண்ணாரு, என் மாமாவும் அக்காவும் எந்த தப்பும் பண்ணலை, இப்போ என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு அருணோட அம்மா கிட்ட கேட்க, உடனே அருணோட அம்மா ஏன்டா இப்படியெல்லாம் பண்ண அருண், நம்மளுக்கெல்லாம் 1000 பிரச்சனை இருக்குண்டா, அதுக்காக நம்மளோட பிரச்சனையை இன்னொருத்தவங்க மூலமாக சரி பண்ணணும்னு நினைக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க வேண்டாம், அக்கா ரொம்ப கஷ்டப்படுவா, நீ வந்து நம்ம வீட்டுக்கே போயிடு, அக்கா வந்து உன்னை அங்கேயே பார்த்துக்கட்டும், நான் தாம்மா அவளையும் மாமாவையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன், அவங்கள பார்க்க விடாமல் கூட, நீ அங்கேயே இருமா, அவள் விருப்பப்படியே எல்லாமே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சந்திராவையும் எங்கள் சத்யாவையும் அனுப்பி வைக்கிறாங்க. இனிமேலாவது யார் பேச்சையும் கேட்காம அக்காவும் மாமாவும் எப்படின்னு புரிஞ்சு வாழ பழைக்கோ சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாலுமே இனிமே யாரோட பேச்சை கேட்டும் நான் சண்டை போட மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கிளம்பி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து அவங்க அம்மாவை சந்திராவை கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் வந்து சீதா இருந்துக்கிட்டு இதுக்கு மேலே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது, என் அக்காவையும் மாமாவையும் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்திட்டீங்க, அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதா பிடிவாதமாக உட்காந்துட்ருக்காங்க.